ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு சுடிதார் வந்து டாப் கட்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடிமேட் ஆகிடுச்சு. அதாவது ஃபஸ்ட்டெல்லாம் ஸ்டிச்சிங் தான், ரெடிமேட்னா தான் வந்து ரொம்ப ஆச்சரியமாக பார்ப்பாங்க. இப்போ அப்படி கிடையாது, ரெடிமேடு தான் அதிகமாகிடுச்சு. ஸ்டிச் பண்ணி போடுறது ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஸ்டிச் பண்ணி போடுறதுக்கும் ரெடிமேடுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு ரெடிமேட் சுடிதார் டாப் எடுத்திங்கன்னா அது யூசேஜ் வந்து ஒரு மேக்ஸிமம் ஒன் இயர் தான் இருக்கும். இல்லைனா ஷேட் ஆகிடும், இல்லைனா வந்து கிளாத்து கிழியறதோ இல்லை தையல் பிரியறதோ அந்த மாதிரியான மிஸ்டேக்ஸ்லாம் வந்து நிறையா வரும் ரெடிமேட் ட்ரெஸ்ஸில். பட் நீங்கள் ஒரு டாப்பு கூட எடுத்துக்கோங்களேன். இப்போ நார்மலாக கடையில் போய் ஒரு குர்த்தி எடுக்கிறீங்க. இப்போ நான் கட்டிங் பண்ணுறதும் ஒரு குர்த்தி மட்டும்தான், சுடிதார் செட்டு கிடையாது இது. இப்போ நார்மலாக இது மாதிரி குர்த்தி மெட்டீரியல் கூட விற்குது, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் ஆல்ரெடி. இந்த மாதிரி எடுத்து நீங்கள் லைனிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணிங்கன்னா more than three three years compulsory நல்லாவே உழைக்கும். அதுவும் ரெகுலர் யூஸுன்னும் போது ஒரு டூ இயர்ஸ் வரும். கொஞ்சம் வச்சு போடுற மாதிரி அந்த மாதிரி இருந்ததுன்னா ஒரு த்ரீ இயர்ஸ் கிட்ட கூட வரும். எத்தனை பேர் இந்த மாதிரி ட்ரை பண்ணுறீங்கன்னு தெரியல. இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா ரெடிமேட் வந்து எடுக்கிறது இல்லை. ஏன்னா எடுத்து அவங்க நல்லா பார்த்துட்டாங்க. ஸோ ஆம்கோல் கிட்ட வந்து டைட் கொடுக்கறது, இல்லை ஹிப்பு கிட்ட டைட் கொடுக்கறது, இல்லை ஒரு ரெண்டு மூணு வாஷ்க்கு அப்புறம் கிளாத் வந்து தூக்கிக்கிறது, இந்த மாதிரியான மிஸ்டேக்ஸ் எல்லாமே ரெடிமேட் ட்ரெஸ்ஸில் வரும். பட் எடுத்து தைக்கிறதுல அந்த மாதிரியான பிரச்சனைகளே வராது, லைஃப் வரும். ஸோ இதுதான் வந்து ரெடிமேடுக்கும் எடுத்து ஸ்டிச் பண்ணி போடுறதுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டாப் பொறுத்த வரைக்கும், சுடிதார் டாப் பொறுத்த வரைக்கும் ஸ்லீவு தான் நீங்கள் கட் பண்ணணும். ஓகேவா? நான் வந்து கிளாத்தை ரெண்டாக மடிச்சிருக்கேன். என்கிட்ட வந்து என் பக்கம் வந்து க்ளோஸ் பகுதியும் ஆப்போசிட் சைடு வந்து ஒரு க்ளோஸு ரெண்டு ஓப்பன் இருக்குது. ஃபஸ்ட்டு ஏற்றத்தாழ்வு கட் பண்ணேன். ஒரு ரெண்டு இன்ச்சஸ்க்கு ஸ்ட்ரெயிட்டாக லைன் போட்டுக்கிட்டேன். கிளாத்து ஸ்லீவை வந்து பர்ஃபெக்டாக இந்த மாதிரி விரித்து வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு கீழே பாட்டமில் ரெடி அளவும் தையல்லேருந்து ஷோல்டரில் ஆஃப் இன்ச்சு மேலேயும், ஆம்கோல் தையல்லேருந்து ஆஃப் இன்ச்சு மேலேயும், சைடில் வந்து ரெடி அளவு, இவ்வளோ தான் மார்க்கிங். ரொம்ப ரொம்ப சிம்பிள். அதாவது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஷோல்டர்லேருந்து இன்ச்சு டேப் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு இன்ச்சஸ்க்கு ஒரு டாட் வச்சுக்கோங்க. டாட் வச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் மாதிரி போட்டு அதை அப்படியே ஆம்கோல் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம்ல, அப்படியே வளைஞ்சி விட்டுக்க வேண்டியது தான். ஸோ இப்போது ஆம்கோல்லேருந்து கீழே ஸ்லீவ் ரவுண்டுக்கு எவ்வளோ அளந்துருக்கோமோ அதை அப்படியே ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா அலன்ஸ்க்கு ரெண்டு இன்ச்சஸ் விட்டு அதுக்கு வந்து நான் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்கிறேன். நீங்கள் இன்ச்சு டேப்பில் கூட நீங்கள் மார்க் பண்ணி அளந்துக்கலாம். ஸோ எக்ஸஸாக இருக்க கிளாத் எல்லாமே நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த இடத்துல கொஞ்சம் ஓப்பன் இருக்கும் கிளாத்து, அதை கட் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், ஸ்லீவு ஜஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நான் கட் பண்ணிட்டேன். ஸ்லீவு மிஷின் மட்டும் உங்களுக்கு ரன் பண்ண தெரிஞ்சால் போதும். ரொம்ப ஈஸியாக நீங்கள் ஒரு குர்த்தி, உங்களுக்கு தேவையான குர்த்தியை நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம். ரெண்டு அர்க்காத் பண்ணியிருக்கேன். ஆம்கோலில் வந்து இது ரெடி அளவுன்னு தெரியறதுக்கும், கீழே பாட்டமில் வந்து இவ்வளோ தான் மடித்து தைக்கணும்னு தெரியறதுக்கு ரெண்டு அர்க்காத் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா அந்த ஸ்லீவ் கட் பண்ண எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாமே நான் கட் பண்ணி எடுத்துடுறேன். ஸோ அப்போ தான் வந்து நம்ம டாப் கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், மீதி கிளாத் வந்து இவ்வளோ இருக்குது. நான் வந்து ரெண்டே கால் எடுத்திருந்தேன். இந்த குர்த்தி அளவு பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சைஸு, அதாவது மீடியம் சைஸுன்னு நினைக்கிறேன், அந்த சைஸ் தான் இது. ஸோ இப்போ கிளாத் எப்படி விரிக்கணும்னா, என் பக்கம் வந்து ரெண்டு ஓ க்ளோஸ் இருக்குது. இப்போ நார்மலாக கடையில் வாங்கினா கிளாத் இந்த மாதிரி இருக்குல்ல, நம்ம சைடு வந்து க்ளோஸு, ஆப்போசிட் சைடு ரெண்டு ஓப்பன் இருக்குல்ல, அதை அப்படியே மறுபடியும் ரெண்டாவது ஃபோல்டிங்காக மடிச்சுக்குங்க. இப்போ ஏன் பக்கம் பார்த்திங்கன்னா மேலே வந்து க்ளோஸும் கீழ்ப்பகுதியில் ஓப்பனும் இருக்குது, ஆப்போசிட் சைடில் வந்து நாலு ஓப்பன் இருக்குது. ஓகேவா? ஏன் பக்கம் வந்து ஃபுல் க்ளோஸ் இருக்குது. இந்த மாதிரி தான் கிளாத்தை விரிக்கணும். இப்போ இந்த மாதிரி விரித்து வச்சுட்டு நீங்கள் அளவு சுடிதாரை போட்டு கட் பண்ணி எடுத்துடக்கூடாது. இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி போட்டு எடுத்துட்டிங்கன்னா கீழே பாட்டமில் மீறுற எல்லா கிளாத்துமே வேஸ்ட் ஆகிடும். ஸோ இவங்களுக்கு இல்லைனாலும் வேறு யாருக்காவது சம் ப்ளவுசஸ் நம்ம ஸ்டிச் பண்ணும் போது பட்டிக்கு வந்து கிளாத்து பற்றிருக்காது, ரெண்டு லேயர் வைக்கிற அளவுக்கு அவங்களுக்கு கிளாத்து பற்றிருக்காது. ஸோ இந்த மாதிரியான கிளாத்தில் மீந்த கிளாத்து வேஸ்ட் பண்ணாமல் மீந்த கிளாத்தை வந்து நம்ம அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்குன்னு இவங்களதுல சிக்கனம் பண்ணி அவங்களுக்கு ப கொடுக்கக்கூடாது யாருக்குமே. பாருங்கள், கீழே பாட்டமில் ஒரு த்ரீ டு ஃபோர் இன்ச்சஸ் மீந்திருக்கு. ஸோ நான் அதை எப்படி மடிக்கிறேன்னு பாருங்கள். அந்த ஃபஸ்ட்டு லேயரை மட்டும் அப்படியே மேலே தூக்கிக்கிறேன். ஸோ ஒரு ஃபோர் இன்ச்சஸ் வைங்களேன், four to four eight inches வந்து நம்மளுக்கு கீழே பாட்டமில் எக்ஸ்ட்ரா வந்து நம்மளுக்கு வேஸ்ட்டு கிளாத்து கிடைக்கும். அந்த கிளாத்தை தான் நம்ம வேறு ஒருத்தவங்களுக்கு யாருக்காவது கிளாத்து எக்ஸ்ட்ரா கிளாத்து தேவைப்பட்டதுனாலோ இல்லை சைடில் ஜாயினிங்க்கு தேவைப்பட்டாலோ எதுக்கு வந்து தேவைப்பட்டாலும் நம்ம அந்த கிளாத்தை தான் யூஸ் பண்ணணும். ஓகேவா? இப்படி தான் வந்து ஒரு டைலரிங்கில் கிளாத்து பத்தாத போது வேஸ்ட்டு கிளாத்து என்கிட்ட இருக்குது கிளாத்து, நான் அதை வந்து அட்டாச் பண்ணிட்டேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரியான கிளாத் வச்சு தான் அட்டாச் பண்ணுறது. இப்போ பாருங்கள், நான் இவ்வளோ கிளாத்து மீந்திருக்கு. பட்டிக்கு வந்து ரொம்ப ரொம்ப தாராளமாக இருக்கும் இது ப்ளவுஸ் பட்டிக்கு. ஸோ வேறு யாருக்காவது தேவைப்பட்டால் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது சுடிதார் வந்து ஃப்ரண்ட்டு நெக்கு வந்து வெளிப்பக்கம் தெரிகிற மாதிரி, பேக் நெக்கு வந்து உள்ளே போகிற மாதிரி கிளாத்தை வந்து மடிக்கணும். இப்போ இந்த மாதிரி மடித்து எடுத்துகிட்டு கிளாத்தை பர்ஃபெக்டாக இந்த மாதிரி போட்டுக்குங்க. போட்டதுக்கப்புறம் மேலே நெக்கு வந்து ஷேப் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க.
நெக்கில் இருந்து ஆஃப் இன்ச்சு இந்த பக்கம் தள்ளி, ஆஃப் இன்ச்சு ஆப்போசிட் சைடில் தள்ளி. ஆல்ரெடி கிளாத் வந்து நான் ஆஃப் இன்ச்சு கீழே தள்ளி தான் வச்சுருக்கேன். ஸோ மேலே நீங்கள் மார்க் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நெக்கு வந்து இதே ரவுண்டு நெக்கே போதும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன ஷேப் இருக்கோ அதை அப்படியே நம்ம வரைஞ்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சிம்பிள். பாருங்கள், ஷோல்டர் நெக்கு நான் மார்க் பண்ணி எடுத்துட்டேன். இப்போது சைடில் மார்க் பண்ணுறதுக்காக ரைட் ஹேண்ட் சைடு கையை வந்து இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணிக்கோங்க. ஸ்லீவு பாருங்கள், இந்த மாதிரி ஆம்கோல் பக்கம் சுருங்கி இருக்குது பாருங்கள். இப்படியே வச்சு நீங்கள் அளவு எடுக்கக்கூடாது. கொஞ்சம் மேலுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் இழுத்து வைக்கணும். வச்சதுக்கப்புறம் தையல் எங்கே வருதோ அதுலேருந்து ஆஃப் இன்ச்சு மேலே, ஓகேவா? அதே மாதிரி ரெடி அளவு ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. அப்படியே கிளாத் எங்கே இருக்கோ அதை அப்படியே டாட் வச்சுட்டே வாங்க. சைடு ஓப்பன் எங்கே வருதோ அங்கே ஸ்ட்ரெயிட் லைன் ஒன்று போட்டுக்குங்க. அது அங்கே தான் வந்து நம்ம ஓப்பன் கொடுக்கணும் அப்படின்னு தெரியறதுக்காக அங்கே ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்குங்க. கீழே வரைக்குமே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டு எடுத்துட்டு கிளாத்தை எடுத்துடலாம். இப்போது எக்ஸ்ட்ரா அலவன்ஸ்க்கு விடணும்ல ஒரு ரெண்டு இன்ச்சஸ், அது எப்படி விடுறன்றதை பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் வந்து எக்ஸ்ட்ரா அலவன்ஸ்க்கு விட்டுடுறேன். மேலே வந்து ஒரு ரெண்டு இன்ச்சஸ், அப்படியே கீழே இன்ச்சு டேப் வச்சு ரெண்டு ரெண்டு இன்ச்சஸ் வரா மாதிரி அப்படியே டாட் வச்சு எடுத்துக்க வேண்டியதுதான். ஒரு ஒரு பக்கமும் நீங்கள் இன்ச்சு டேப் வச்சு அளந்துக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி டாட் வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மார்க்கிங் பண்ணணும். அளவு சுடிதாரோ அளவு ப்ளவுஸோ வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்க, அதை வச்சு தான் நான் ஸ்டிச் பண்ணேன் எனக்கு தெரியும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு தான் நீங்கள் பண்ணணும். அப்போ தான் வந்து அதோடைய ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். இப்போ ஆம்கோலுக்கு வந்து நான் பாக்ஸ் போட்டு எடுத்துட்டேன். இப்போ நம்ம மார்க் பண்ணோம்ல சைடு ஜாயின்,
அங்கே அப்படியே எக்ஸ்ட்ரா அலவன்ஸ்க்கு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு எடுத்துக்கலாம், அவ்வளோதான். அதாவது ப்ளவுஸு நீங்கள் கற்றுக்கிறத விட டைலரிங் இப்போ தான் கற்றுக்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் சுடிதார் வந்து நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ பாருங்கள், ஆம்கோல் வந்து நான் மார்க் பண்ணுறேன் பாருங்கள். ரெண்டு கோட்லேயும் ஸ்கேல் டச் ஆகிற மாதிரி ஸ்கேலை வச்சுட்டு அப்படியே ஒரு வளைவு எடுத்துக்க வேண்டியது தான். ரொம்ப ரொம்ப சிம்பிள். நெக்கு வந்து நம்ம டாட் வச்சோம்ல, ஸோ அந்த நெக்கில் டாட்டில் ஸ்கேல் வந்து பர்ஃபெக்டாக வச்சுட்டு அப்படியே வந்து அதோடைய வளைவு எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து என்ன நெக்கு யூஸ் பண்ணிங்கனாலும் மேலே வந்து ஷோல்டரை குறுக்கக்கூடாது. நம்ம ஆஃப் இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணோம் பார்த்திங்களா, அந்த மார்க்கிங்கை தள்ளி வெளியே வரவே கூடாது. அதாவது உள்ளுக்கு, இல்லைன்னா ஷோல்டர் சின்னதாகிடும். ஷோல்டர் சின்னதாகும் போது என்ன ஆகும்னா ஷோல்டர் வந்து கலண்டுட்டு வெளியே வரா மாதிரி இந்த லூஸ் கொடுக்குற பிரச்சனைகள்லாம் வந்து இதனால தான் வர்றது. ஸோ நீங்கள் ஷோல்டரில் எங்கேயுமே மிஸ்டேக் பண்ணக்கூடாது.
இப்போது மார்க்கிங் பண்ணதில் நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். நிறைய பேர் வந்து எனக்கு ப்ளவுஸு ஸ்டிச்சிங் வீடியோ போடுங்க, Chudithar cutting video போடுங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் நீங்கள் என்னுடைய சேனலில் போய் பாருங்கள், நீங்களே, அதாவது இப்போ இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னா கூட நீங்களே போய் பாருங்கள். ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ போட்டால் மட்டும்தான் எனக்கு வந்து வியூஸ் வந்து பார்க்குறீங்க. ஆனால் கமெண்ட்ஸில் கேட்குறீங்க. நான் அப்லோட் பண்ணும்போது எனக்கு ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்லேயோ சுடிதார் கட்டிங் ஸ்டிச்சிங்லேயோ எனக்கு வந்து அந்த அளவுக்கு வியூஸ் வரலை. ஸோ இந்த இந்த வீடியோவுக்கு கீழே எத்தனை பேர் வந்து நாங்கள் பார்க்குறோம் நீங்கள் போடுங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் எத்தனை பேர் சொல்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து கண்டினியூவாக ஸ்டிச்சிங் வீடியோவும் அப்லோட் பண்ணலான்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கேன். ஸோ எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்கன்றதை பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா டாப் நம்ம கட் பண்ணிட்டோம், ஸ்லீவு கட் பண்ணிட்டோம். இப்போது இந்த லைனிங் கிளாத்தை மெயின் கிளாத்தில் போட்டு கட் பண்ணணும். அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். லைனிங் கூட நம்ம கட் பண்ணிடலாம். சப்போஸ் மிஸ்டேக் ஆச்சுன்னா, மேபி நீங்கள் இப்போ தான் ஸ்டார்டிங்கில் இருக்கீங்க, கட் ஆச்சுன்னா வந்து லைனிங்கை தூக்கி போட்டு ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா கொடுத்து வேறு லைனிங் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். பட் மெயின் கிளாத் வந்து நம்மளது கிடையாது, கஸ்டமர்து. ஸோ நம்ம ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து பார்த்து கட் பண்ணணும். நார்மலாக என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி நாலு மடிப்பாக போட்டு கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிருவாங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணவே கூடாது, ரொம்ப ரொம்ப தப்பு. அதனால தான் இந்த மாதிரி மடிப்பு உங்களுக்கு மடித்து காமிச்சிருக்கேன். எப்படி மடிக்கணும்னா நம்மளுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் வந்து கிளாத்தை ஃப்ரீயாக விட்டுறணும். நம்மளுக்கு எவ்வளோ கிளாத்து தேவைப்படுதோ அவ்வளோ மட்டும்தான் ஃபோர் ஃபோல்டிங்காக மடிக்கணும். சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். இப்போ எனக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் பாருங்கள், நான் கிளாத்தை அப்படியே விட்டுட்டேன். எனக்கு தேவையான அளவு மட்டும் நான் ஃபோர் ஃபோல்டிங் பண்ணி லைனிங் கிளாத்தை வச்சு பார்க்குறேன். எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ஃபைவ் இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா வருது. ஸோ அது கூட நம்மளுக்கு தேவைப்படாது. பாருங்கள், இன்னும் கூட நான் கிளாத்தை வந்து கம்மி பண்ணுறேன். கம்மி பண்ணிவிட்டு அகைன் நான் வந்து ஃபோர் ஃபோல்டிங் பண்ணி பார்க்குறேன். இந்த மாதிரி ஃபோர் ஃபோல்டிங் பண்ணதுக்கப்புறம் நம்ம கட் பண்ண லைனிங் கிளாத்தை வந்து வச்சு பார்க்கணும். கரெக்டாக இருக்கா, இது போதுமா அப்படின்ற மாதிரி நம்ம வச்சு க்ராஸ் செக் பண்ணணும். ஸோ ஓகே, இது வந்து கொஞ்சம் ஆவரேஜாக கரெக்டாக இருக்குது. நம்ம ஸ்டிச்சிங் பண்ணும்போது நெருக்கியும் நம்ம ஸ்டிச்சிங் பண்ண முடியாது. கிளாத்து சைடில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தால் தான் நம்மளால் ஃப்ரீயாகவும் ஸ்டிச்சிங் பண்ண முடியும். பாருங்கள், நான் அளவு ட்ரெஸ் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். பாட்டம்லேயும் நம்மளுக்கு கிளாத் வந்து கிடைக்கிது. ஸோ பாட்டமில் வர கிளாத் வந்து நம்ம பின்னாடி நாட்டுக்கு குஞ்சம்க்கு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆப்போசிட் டைரெக்ஷனில் நம்ம விட்டுருக்க எக்ஸ்ட்ரா கிளாத்து தான் வந்து நம்ம ஸ்லீவுக்கு கட் பண்ண போகிறோம்.
ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா கிளாத்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. கிளாத் வந்து இருக்குது, ஜாஸ்தியாக இருக்குது, அவங்களுக்கு தானே நம்ம கட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி கிளாத்தை தயவு செஞ்சு வேஸ்ட் பண்ணாதீங்க. எந்த ஒரு பொருளாக இருக்கட்டும், அது கிளாத்தாக இருக்கட்டும், ஃபுட்டாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அடுத்தவங்களுடைய உழைப்பு இல்லாமல் நம்ம கைக்கு வர்றதே கிடையாது. இப்போ இந்த கிளாத்து கூட எடுத்துக்குங்க. இந்த கிளாத்து நெய்யறதுலேருந்து பிரிண்டிங் போடுறதுலேருந்து நம்ம கைக்கு வர்றதுக்கு அதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் கையோட உழைப்பு இருக்குது அதில். ஸோ வேஸ்ட் பண்ணாதீங்க. அது அடுத்தவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக ஆகுமா அப்படின்றத பாருங்கள். அதுக்குன்னு வந்து கஸ்டமருடைய கிளாத்தை சுருக்கி அவங்களுக்கு வந்து ஜாயிண்ட்டு போட்டு ஸ்டிச் பண்ணி மத் மீதி இருக்க கிளாத்தை அடுத்தவங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப தப்பு. வேஸ்ட் பண்ணாமல் அவங்களுக்கு தேவையான அளவு மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு மீதி கிளாத்தை வேஸ்ட் பண்ணாமல் வச்சுக்கணும், அவ்வளோதான். ஸோ பாருங்கள், மீதி இவ்வளோ கிளாத்து மீந்திருக்கு பாருங்கள். இதில் வந்து நான் ஸ்லீவ் வந்து மடித்து பார்க்குறேன் எவ்வளோ வருது அப்படின்றத மாதிரி மடித்து பார்க்குறேன். இல்லைனா மேலே இருக்க கிளாத்தை நம்ம அப்படியே வச்சுக்கலாம். பாருங்கள், நான் ஜாயிண்ட் வருது, அதனால் எனக்கு ஜாயிண்ட் வந்து வைக்க பிடிக்கல. ஏன்னா கிளாத் இவ்வளோ கிளாத் இருக்குது, எதுக்கு கஸ்டமருக்கு நம்ம ஜாயிண்ட் அடித்து கொடுக்கணும், அவங்களுடைய கிளாத்து தானே, நான் ஃப்ரீயாகவே ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம் நல்லா அப்படின்ற மாதிரி. பாருங்கள், நான் மேலேருந்து ஃபோல்டிங் பண்ணுறேன். ஃபோல்டிங் பண்ணி வச்சு பார்க்கணும் கரெக்டாக இருக்கா அப்படின்ற மாதிரி வச்சு பார்க்கணும். கரெக்டான அளவு இருந்ததுன்னா அதுக்கப்புறம் கட்டிங் பண்ணி மீதி இருக்க கிளாத்தை நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கரெக்டாக இருக்குது. நான் ஃபோல்டிங் உங்களுக்கு வெளிப்பக்கமாக ஃபோல்டிங் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கிளாத் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பியூர் காட்டன் கிளாத்து. இது வந்து சும்மா ஒரு ஒன் இயர் பேபிக்கு நோ சும்மா நார்மலாக இந்த பெட்டிகோட் மாடல் இருக்குல்ல, அந்த மாதிரியான மாடல் கூட இந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தில் நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஸ்லீவு வந்து எவ்வளோ கிளாத்து தேவைப்படுதோ அந்த கிளாத்து மட்டும்தான் நான் மடிச்சிருக்கேன். மீதி கிளாத்து வந்து நான் வேஸ்ட்டு பண்ணலை. பாருங்கள், உடனே வந்து கமெண்ட்டு கீழே வந்து உங்கள் வீட்டில் ஒன் இயர்க்கு கேர்ள் பேபி இருக்கா, அவங்களுக்கு தான் இந்த கிளாத்தை சேவ் பண்ணுறீங்களான்லாம் வந்து தயவு செஞ்சு கேட்டுறாதீங்க. என்னை பார்த்து ரொம்ப டென்ஷன் ஆகிடுவேன். எனக்கு ரெண்டுமே வந்து ஆம்பளை பசங்க. நான் வந்து இவங்களுக்கு இப்போ நான் ஸ்டிச் பண்ணுறேன் பார்த்தீங்களா, இவங்களுக்கு வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே ஒரு பேபி கேர்ள் பேபி இருக்குது. ஸோ அவங்களுக்கு தான் மீதி இருக்க கிளாத்தை வந்து சும்மா நார்மலாக வீட்டில் போட்டுக்கிற மாதிரி ஒரு க ஃப்ராக் எதுனா ஸ்டிச் பண்ணி கொடுக்கலான்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இப்படி கிளாத்தை சேவ் பண்ணுறேன். பட் ஆனால் அவங்கக்கிட்டேயே சொல்லலை. இப்போ சடனாக உங்ககிட்ட தான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். ஏன்னா ஒரு சில பேரெல்லாம் ரொம்ப ஏடாகூடமாக கேள்வி கேட்பீங்க, பயங்கர டென்ஷன் ஆகிடும். அதனால் நான் உங்களுக்கு ரிவீல் பண்ணுறேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ பாருங்கள், ஸ்லீவு வந்து நம்ம எந்த ஒரு சைடு ஜாயினிங், அதாவது கிளாத் வந்து எக்ஸ்ட்ரா அட்டாச் பண்ணாமல் பர்ஃபெக்டாக கட் பண்ணி எடுத்துட்டோம். முடிஞ்ச அளவுக்கு சுடிதாராக இருக்கட்டும், ப்ளவுஸாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், ஜாயிண்ட் இல்லாமல் ஸ்டிச் பண்ணிங்கன்னா அதுக்கு நல்ல லைஃப் வரும். பாருங்கள், மீதி இவ்வளோ கிளாத்து மீந்து இருக்குது. சும்மா நார்மலாக பெட்டிக்கோட் மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுத்தா கொஞ்சம் ஹாப்பியாவாங்க கஸ்டமர். அந்த பெட்டிக்கோட் ஸ்டிச் பண்ணுறதுக்கு நான் ஸ்டிச்சிங் சார்ஜஸ் வாங்க மாட்டேன். சரி, ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Then next video என்ன போடலாம், போட்டால் நாங்கள் பார்ப்போம், சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மட்டும் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக் அண்ட் கமெண்ட்டு தான் எனக்கு மோட்டிவேஷ்னல். Then next வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.